எல்லாரும் நல்லா இருக்கீங்கன்னு நம்புறேன். நாங்களும் ரொம்பவே சூப்பராக இருக்கோம். இன்றைக்கி மொத்தமாக ஒரு இருபது பேர் சேர்ந்து தொழிலுக்கு போயிருந்தாங்க. ஆனால் யாருக்கும் ஒன்றும் கிடையாது, இந்த ஒரே ஒரு மீன் தான் கிடச்சிது. அதையும் நானே குழம்புக்கு எடுத்துகிட்டு வந்துட்டேன் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. இது என்ன மீனுன்னா பர்லா மீன் இது பேர். அவர் மீனை எடுத்துகிட்டு வரும்போதே எனக்கு யோசனையாக இருந்தது. போன வாட்டி ஒரு பெரிய மீன் எடுத்துகிட்டு வந்து கொடுத்துட்டு வெட்டும் போது செதைச்சிட்டேன்.
அதே மாதிரி மீன் வெட்டு, ஏன் பார்த்துனுக்குறா?
அப்பா இரு இரு இரு, என்னெல்லாம் வெட்ட முடியாது. போன வாட்டியே வெட்டிலாம் என்ன மீன் செதஞ்சு போச்சு. நீயே போய் கடையில போய் கொடுத்து வெட்டிட்டு வா போ.
எப்போ வெட்டி நான் எப்போ குளிக்கிறது?
அதெல்லாம் எனக்கு தெரியாது, போய் வெட்டிட்டு வா. மீனை எடுத்துட்டு போன வேகத்துல வெட்டிட்டு வந்துருவாருன்னு பார்த்தா ஸ்ட்ரெயிட்டா குளிக்க போயிட்டாரு.
ஏன்பா எப்போ மீன் வெட்டிட்டு வந்து எப்போ சமைக்கிறது?
இது ஏன்டி அவசரப்படுற? இது வெட்டி வந்துடுறேன்.
ஏற்கனவே மணி ஆறு ஆயிடுச்சு. இவர் எத்தனை மணிக்கு மீனை வெட்டிட்டு வந்து நான் எத்தனை மணிக்கு சமைக்கிறதுன்னு தான் தெரியல. சரி, இவரை மீனை வெட்டுறதுக்கு அனுப்பி வச்சுட்டு நான் குழம்புக்கு தேவையானதெல்லாம் ரெடி பண்ணலாம்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் எடுத்து வச்சுக்கிட்டு இருந்தேன். ஏற்கனவே நம்ம நிறைய வாட்டி மீன் குழம்பு செய்கிறத வீடியோவாக போட்டிருக்கோம். நாங்கள் வைக்கிற மீன் குழம்பு ரொம்ப ரொம்ப ஈஸியாக தான் இருக்கும். ஒருவேளை தினமும் வைக்கிறதால எங்களுக்கு அது பழகிருச்சா என்னன்னு தெரியல. ஆனால் எனக்கு நாங்கள் வைக்கிற மீன் குழம்பு தாங்க ரொம்ப ஈஸியாக முடிகிற வேலை. நான் சின்னதுலேருந்தே பார்த்து வளர்ந்ததால் எனக்கு இந்த ஸ்டைலில் தான் மீன் குழம்பு வைக்கவும் பிடிக்கும். அதே மாதிரி எங்கள் வீட்டில் இருக்கிறவங்களுக்கும் சாப்பிட பிடிக்கும். நான் நினச்சது ஒன்று நடந்தது ஒன்றா ஆயிடுச்சு. ஏன்னா இவர் லேட்டாக வருவார், கண்டிப்பாக நம்மக்கிட்ட திட்டு தான் வாங்குவாருன்னு நினச்சிக்கிட்டு இருந்தேன். ஆனால் போனதும் தெரியல, வந்ததும் தெரியல. அது மட்டும் இல்லாமல் ஒரு மீனில் ஒரு செனை பகுதி தானே இருக்கும், இது என்ன ரெண்டு செனை இருக்குன்னு சொல்லிட்டு ஆச்சரியமாக கேட்டேன். அவங்க மீன் வெட்டினவங்க ஃப்ரீயாகவே கொடுத்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாரு. அது மட்டும் இல்லாமல் மீன் வெட்டினதுக்கு காசு கூட வாங்கல அவங்க. ஏன்னா வலைக்கு போயிட்டு ஒன்றுமே இல்லை, இந்த ஒரு மீன் தான் கிடச்சிதுன்னு அவங்களுக்கும் தெரியும். அதனால இந்த தடவை விட்டுட்டு இன்னொரு தடவை பார்த்துக்கலாம், நீங்கள் கிளம்புங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த செனையும் கூட கொடுத்து அனுப்பிச்சிருக்காங்க. இப்போ நிறைய பேர் இந்த மீன் முட்டையை பார்த்துட்டு வீடியோவில் கண்டிப்பாக கேள்வி கேட்பீங்க, ஏமா மீன் வந்து செனையாக இருக்குது, அது முட்டையோடு இருக்கும்போது ஏமா அதை பிடிக்கிறீங்க, தண்ணியில் விட்டுற வேண்டியதானே அப்படின்னு சொல்வீங்க. ஆனால் யாருக்கும் பெரும்பாலும் மீனை பிடிக்கும் போது அதில் மீன் முட்டை இருக்குன்றது தெரியாதுங்க. அது மட்டும் இல்லாமல் இவ்வளோ பணம் செலவு பண்ணி இவ்வளோ ரிஸ்க் எடுத்து கடலில் போய் மீன் பிடிக்க போயிட்டு கிடைச்ச மீனை தண்ணியில் போடவும் மனசு வராது. நிறைய பேருக்கு தெரியும், மீனோட இனப்பெருக்க காலத்தப்போ யாரும் தொழில் பண்ணவும் மாட்டாங்க. கவர்மெண்ட் வந்து அதுக்காக தான் ரெண்டு மாதம் தடக்காலமும் போட்டிருக்கு. அந்த நேரத்தில் யாரும் தொழிலும் செய்யறது கிடையாது. அது மட்டும் இல்லாமல் மழை காலத்தில் மூணு மாதம் தொழிலே இருக்காது. எப்படி பார்த்தாலும் வருஷத்துல நாலுலேருந்து அஞ்சு மாதம் தொழில் சரியாவே இருக்காதுங்க. இதில் எங்கேருந்து கிடைச்ச மீனை நாங்கள் தண்ணியில் விடுறது? அந்த ஒரு முழு மீனும் இது கிடையாதுங்க. ஏன்னா போட்டில் அவர் கூட வந்தவருக்கு கொஞ்சம் மீன் கொடுத்துருக்காரு, மீதி எல்லா மீனையும் இவர் எடுத்துகிட்டு வந்திருக்காரு. பாருங்க, மீன் எவ்வளோ சூப்பராக எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குன்னு பாருங்க. இந்த மீன் பேர் வந்து எங்கள் ஊரில் பர்லா. இந்த மீன் வந்து அதிகமாக முள் இருக்காது. முன்னாடிலாம் இந்த மீன் அதிகமாக ரேட்டு போகாது. ஆனால் இப்போல்லாம் இந்த மீன் கிடைக்கிறதே ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஏன்னா இதோட டேஸ்ட் எல்லாருக்கும் அவ்வளோ பிடிச்சிருக்கு. டேஸ்ட் அவ்வளோ சூப்பராக இருக்கும். இப்போ இந்த பர்லா மீனோட ரேட்டும் அதிகமாயிடுச்சு. கிலோ இரநூறுபாலேருந்து இரநூத்தம்பது ரூபாய்க்கு மேலே வரைக்கும் போகுது. எல்லாருக்கும் ஒரு முக்கியமான விஷயம், நம்ம சேனலில் ஒரு லட்சம் சப்ஸ்கிரைபர்ஸ் வந்திருக்காங்க. இதுக்கு எல்லாத்துக்கும் காரணம் நீங்கள் மட்டும்தான். அதுக்காக உங்கள் எல்லாருக்கும் எங்களோட ரொம்ப ரொம்ப நன்றி.
அதுக்கப்புறம் சிலர் கேள்வி கேட்டிருந்தீங்க, ஏன் மீன் குழம்புக்கு கடுகு போட்டு தாளிக்கிறீங்க, கடுகுலாம் போடக்கூடாதுன்னு. எங்கள் பாட்டி இறக்கும்போது அவங்களுக்கு எண்பத்தஞ்சு வயசு இருக்கும். அவங்க சின்ன வயசுலேயும் சரி, அவங்க கல்யாணம் பண்ணி வாழும்போதும் சரி, எங்கள் மாமியாரும் சரி, எல்லாருமே கடுகு போட்டு தாங்க தாளிப்பாங்க. ஒவ்வொரு இடத்துலையும் ஒவ்வொரு முறையாக ஃபாலோ பண்ணுவாங்க. அவங்க ஃபாலோ பண்ணதை தான் நானும் இப்போ வரைக்கும் ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்கேன். உங்களுக்கு வேணும்னா வெந்தயம் போட்டு தாளிச்சுக்கோங்க. எப்பவும் போல தாங்க மீன் குழம்பு தாளித்த உடனே மூடி வச்சிடணும். இல்லைனா மிளகாத்தூள் வாசனை எல்லாம் வெளியே போயிடும். அப்புறம் குழம்பு அந்த அளவுக்கு நல்லா இருக்காது. இப்போ நான் மீனை க்ளீன் பண்ணிக்கிறேன். மீனோட தோலெல்லாம் அவங்களே எடுத்து கொடுத்ததால க்ளீன் பண்ண ரொம்பவே ஈஸியாக தான் இருந்தது. இந்த மீனை தோலை எடுத்து தான் சமைக்கணும்லாம் கிடையாதுங்க, தோலோடவும் சமைக்கலாம். அவங்க தோலை எடுத்து கொடுத்துருக்காங்க, அவ்வளோதான். அதே மாதிரி நான் முன்னாடி ஒரு வீடியோ கண்டம் பெருத்த கடல் விரால்னு ஒரு மீன் போட்டிருந்தேன். அந்த மீனில் நடு பகுதியில் ரத்தம் கட்டி இருந்தது. அது எல்லாரும் வந்து இதை எடுத்துடணும், நீ சரியாகவே க்ளீன் பண்ணல அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தீங்க. சரி, இந்த வீடியோவில் அதை பற்றி நான் விளக்கம் கொடுத்துடலாம் தாங்க கொடுக்குறேன். பாருங்கள், மீன் இப்படி தான் ஒட்டிக்கிட்டு இருக்கும். அதுக்குள்ளே இருக்கிறது ரத்த பகுதி தான், அது எடுக்கணும்னு அவசியம் கிடையாது. எங்களோட மீன் எல்லாமே ஃப்ரெஷ்ஷான மீனுன்றதால நாங்கள் அதை எடுக்க மாட்டோம். ஒரு முழு மீன் துண்டு வந்து இப்படி சேர்ந்து தாங்க இருக்கும். சேர்ந்து இருக்கும்போது அதை நோண்டி எடுக்கலாம் மாட்டாங்க. அது எடுக்கணும்னு அவசியமும் கிடையாது. எங்கள் மீனெல்லாம் ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருக்கிறதால நாங்கள் அதை சேர்த்துக்கிறோம். உங்களுக்கு விருப்பம் இல்லைன்னா தயவுசெய்து அதை எடுத்து போட்டுருங்க. அதே மாதிரி கொஞ்சம் பழைய மீன்லேயும் அதை சேர்த்துக்க கூடாது. எங்களுது ஃப்ரெஷ்ஷாக இருக்குன்றதா ஒரே காரணத்தால் நாங்கள் அதை அப்படியே தாங்க போடுவோம். இப்போ நான் குழம்புக்கு தனியாக, வறுக்கிறதுக்கு தனியாக பிரித்து வச்சுட்டேங்க. சுத்தமாக முள் இல்லாத பகுதி தனியாகவும், அதாவது சதப்பகுதி அதிகமாக இருக்கிறத தனியாகவும், குழம்புக்கு கொஞ்சம் தலைப்பகுதியுமா பார்த்து எடுத்து வச்சுருக்காங்க. இப்போ இந்த வறுக்கிறதுக்கு வச்சுருக்க மீனெல்லாம் மசாலா போட்டு நான் ஊற வச்சிட போகிறேன். இன்றைக்கி நான் வறுக்க போகிறது கிடையாது, நாளைக்கு காலையில் பசங்களுக்கு ஸ்கூலுக்கு தான் கொடுத்து விட போகிறேன். அதனால் இன்றைக்கி நைட்டே மசாலா போட்டு ஃப்ரீசரில் வைக்காமல் கீழே ஸ்டோர் பண்ணிவிடுவேன். இது நல்லா மசாலா ஊறிட்டு வறுக்கும்போது அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. இந்த மீன் முட்டையை பார்த்ததுக்கு அப்புறம் தாங்க எனக்கு ஒரு ஐடியா வந்தது, ஏன் நம்ம மீன் முட்டை பொடி மாஸ் பண்ணக்கூடாதுன்னு. அதனால நான் மீன் முட்டையை கழுவிக்கிட்டு இருக்கேன். ரொம்ப போட்டு பெரட்டு பெரட்டுன்னு கழுவக்கூடாதுங்க. ஏன்னா இந்த பாருங்க, தண்ணியில் போட்ட உடனே அந்த குட்டி குட்டியாக வருது பார்த்தீங்களா, அதெல்லாம் மீன் முட்டை தான். அதுலேருந்து வெளியே வந்துக்கிட்டே இருக்கும். அது எல்லாமே அப்புறம் அதில் போயிடும் தண்ணியிலேயே. அதனால சும்மா ஒரு ரெண்டு பெரட்டு பெரட்டுன மாதிரி மூணு வாட்டி கழுவி எடுத்துக்கலாம். மீன் முட்டையை நம்ம நிறைய வெரைட்டியில் செஞ்சு சாப்பிடலாம். இன்றைக்கி மீன் முட்டை பொடி மாஸ் தான் செய்ய போகிறோம். இப்போ மீன் முட்டை பொடி மாஸ் செய்யறதுக்கு வெங்காயத்தை குட்டி குட்டியாக நம்ம ஆம்லேட்டுக்கு போடுவோம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி நல்லா குட்டி குட்டியாக வெட்டிக்கிறேன். கூட பச்சை மிளகாவையும் குட்டி குட்டியாக நறுக்கிக்கிறேன். இது கூட கொஞ்சமாக கொத்தமல்லி, அவ்வளோதாங்க. அதுக்கப்புறமா கொஞ்சமாக உப்பு, கொஞ்சம் மஞ்சள் பொடி, கொஞ்சமாக மிளகாத்தூள், இது மட்டும்தாங்க வேணும். இப்போ நான் மீன் முட்டையை வெட்டி காமிக்கிறேன். மீன் முட்டையை வெட்டணும்னு அவசியம் கிடையாது. ஆனால் உங்களுக்கு உள்ளே எப்படி இருக்கணும்னு காட்டுறதுக்காக தான் நான் வெட்டி காமிக்கிறேன். உள்ளே ரவை மாதிரி தான் இருக்கும். அதே மாதிரி மீனோட குடல் பகுதியும் இதே மாதிரி தான் இருக்கும். ஒவ்வொரு செனையும் ஒவ்வொரு கலரில் இருக்குன்னு நினைக்காதீங்க. ஒவ்வொரு ஸ்டேஜ் வரும்போது மீன் முட்டையோட செனையும் ஒவ்வொரு கலரில் மாறும். இப்போ இது வந்து மஞ்சள் கலரில் இருக்குது. அதுக்கு முன்னாடி வெட்டினது வந்து வெள்ளை கலரில் இருந்தது. பாருங்கள், இது ரவை மாதிரி தான் இருக்கும் பார்க்கறதுக்கு. இதை கையிலே நல்லா பிணைஞ்சாலே பிணைஞ்சிடலாம். இப்போ பாருங்க, நான் நல்லா பிணைஞ்சிட்டேன். சில பேர் என்ன பண்ணுவாங்க, முட்டையில் இருக்கிறத அதை அப்படியே உருவி எடுத்துட்டு மேலே இருக்க தொலியை தூக்கி போட்டுருவாங்க. நான் அதையும் சேர்த்து தாங்க செய்வேன். இப்போ இதுக்கு கூடவே நறுக்கி வச்ச வெங்காயம், பச்சை மிளகாய், அதுக்கப்புறம் நறுக்கி வச்ச கொத்தமல்லி, இது எல்லாத்தையும் சேர்த்து ஒரு வடை பதத்துக்கு தாங்க பிசைய போகிறோம். கூடவே உப்பு, மஞ்சப்பொடி, குழம்பு மிளகாத்தூள், நம்ம எப்பவுமே வீட்டுக்கு அரைச்சி வச்சிருக்கோம் பார்த்தீங்களா, அந்த குழம்பு மிளகாத்தூள் தான் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு இதை நல்லா பிணைஞ்சிக்க வேண்டியதான். ஒரு வடை மாதிரி தாங்க பிணைஞ்சிக்கலாம். இதையும் வடை தட்டியும் போடலாம். இன்னைக்கு நான் இதை வந்து முட்டை பொடி மாஸ் தான் பண்ணி காட்ட போகிறேன். பாருங்க, இப்போ நல்லா பிணைஞ்சாச்சு. அதே மாதிரி இந்த பக்கம் மீன் குழம்பும் ரெடி ஆயிடுச்சு. மீன் குழம்பு நல்லா சுண்டி வந்துருச்சு. இப்போ மீன் போட போகிறேன். எப்போவுமே மீன் குழம்பு நம்ம தாளிக்கும் போது இருந்த அளவை விட கால்வாசியிலிருந்து பாதி அளவு வத்துனதுக்கு அப்புறம் தான் மீனை போடணும். அதே மாதிரி மீனை போட்டுட்டு ரொம்ப நேரமும் கொதிக்க விடக்கூடாது. அப்படி கொதிக்க வச்சோன்னா மீனெல்லாம் உடஞ்சி போயிடும். குழம்புல மீன் போட்டதுக்கு அப்புறமா ஒரு அஞ்சுலேருந்து ஏழு நிமிஷம் மூடி வச்சிருந்தா மீன் குழம்பு ரெடி ஆகிடும். ரெடியான மீன் குழம்பையும் நம்ம மூடி வைக்கக்கூடாது, திறந்து தான் வைக்கணும். மூடி வச்சிங்கன்னா அதில் இருக்க தண்ணியெல்லாம் வடிஞ்சு இன்னும் குழம்பு ரொம்ப தண்ணியான மாதிரி தெரியும். மீன் குழம்பு எந்த அளவுக்கு சூடு பண்ணி சூடு பண்ணி சாப்பிட்றோமோ அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ மீன் குழம்பு கிட்டத்தட்ட ரெடி ஆயிடுச்சு. இப்போ நான் மீன் முட்டை பொடிமா செய்யறதுக்கு ஒரு பாத்திரத்தில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கிறேன். எண்ணெய் நல்லா சூடானதுக்கு அப்புறமா இப்போ நம்ம அந்த கலந்து வச்சிருக்க கலவையை ஸ்ட்ரைட்டாக அதில் போட்டுற வேண்டிதான். இப்போ நம்ம கோழி முட்டை பொரிச்சா எப்படி இருக்குமோ அதே மாதிரி தான் இருக்கும் பார்க்கறதுக்கு. ரொம்ப சீக்கிரமாகவே ரெடி ஆகிடும். இப்போ பாருங்கள், நான் போடும்போது எப்படி இருக்குது, இந்த கோழியோட கோழி முட்டையோட மஞ்சள் கருவை வந்து நம்ம செய்கிற மாதிரி தான் இருக்கும். அது போட்டதுக்கப்புறம் எப்படி டக்குன்னு கலர் சேஞ்ச் ஆகுமோ அதே மாதிரி தான் சேஞ்ச் ஆகுது பாருங்கள். ஆனால் இது என்னென்னா கொஞ்சம் ரவை மாதிரி இருக்கும். டேஸ்ட் அவ்வளோ அருமையாக இருந்தது. நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்பவே சூப்பராக இருந்தது. இதிலே நம்ம மீன் முட்டையிலே நிறைய விதமாக சமைக்கலாம். இன்றைக்கி இதை நம்ம பார்த்துருக்கோம். அடுத்தடுத்த வீடியோக்களை இன்னும் நிறைய விதமான சமையலை பார்க்கலாம். இப்போ இதை கைவிடாமல் நல்லா கிளறிக்கிட்டே இருக்கணும், விட்டால் அடி பிடிச்சிரும். இந்த பக்கம் மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இங்கே பாருங்கள், இப்போ எப்படி இருக்குது பாருங்கள், நல்லா உதிரி உதிரியாக வந்துருச்சு மீன் முட்டை. இந்த மீன் முட்டையை ரொம்ப நேரம் சமைக்கணுன்ற அவசியம் கிடையாது. கோழி முட்டை மாதிரி தான் ரொம்ப சீக்கிரமாகவே ரெடி ஆகிடும். அவ்வளோதான், இப்போ இது ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதுக்கு மேலே மல்லித்தழையை தூவிக்கலாம். உங்களுக்கு விருப்பம் இருந்தால் கொஞ்சம் காரமாக வேணும்னு நினச்சிங்கன்னா பெப்பரும் சேர்த்து நல்லா பெரட்டிக்கோங்க. அவ்வளோதாங்க, மீன் முட்டை பொடி மாஸ் ரெடி ஆயிடுச்சு. அவ்வளோதாங்க, இதுக்கப்புறம் வேற என்னங்க வேணும்? இந்த பக்கம் மீன் முட்டை பொடி மாஸ், அந்த பக்கம் மீன் குழம்பும் ரெடி ஆயிடுச்சு. உண்மையிலே ரெண்டுமே அவ்வளோ சூப்பராக இருந்தது. பரலா மீனை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க. சாப்பிட்டுட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்க. அதே மாதிரி மீன் முட்டை பொடி மாஸ் யாருன்னா செஞ்சு சாப்பிட்ருந்தீங்கன்னா அவங்களும் கமெண்ட்ஸில் சொல்லுங்க. எங்கள் வீட்டுக்காரர் சாப்பிட்றதுக்கு ரெடி ஆயிட்டாரு. எங்கள் வீட்டுக்காருக்கு இந்த மீன் முட்டை பொடி மாசு அவ்வளோ பிடிக்குங்க. ரொம்ப ரொம்ப சூப்பராக இருந்தது. எங்கள் வீட்டுக்காரர் எடுத்து எடுத்து சாப்பிட்டுக்கிட்டே இருந்தார். இந்த நீ வந்து சாப்பிட்றியா இல்லைனா எல்லாத்தையும் நானே காலி பண்ணிவிடுவேன், அப்புறம் உனக்கு கிடைக்காதுன்னு வேற சொல்லிக்கிட்டு இருந்தாரு. அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்ததுங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க. இது கூடவே மீன் பிடிக்கிற வீடியோவும் போடலான்னு தான் நினச்சிருந்தோம். ஆனால் மீனை பிடிக்கிறத வீடியோ எடுக்கிறதுக்கு ஆள் இல்லைங்க. மற்றவங்க எல்லாம் வேற போட்டில் இருந்தாங்க. இந்த போட்டில் ரெண்டே பேர் இருந்ததால் ஒருத்தர் இன்ஜின் பிடிச்சிருந்தாங்க, ஒருத்தவங்க மீன் பிடிச்சாங்க. அதனால வீடியோ எடுக்கிறதுக்கு ஆள் கிடையாது. பாருங்க, மீனை பிடிச்சி இப்படி போட்டில் போட்டு வச்சிருவாங்க. ஏன்னா காலையிலேருந்து சாயந்தரம் வரைக்கும் கடல் மேலேயே இருக்கிறதால ஐஸும் கூட எடுத்துகிட்டு போவாங்க. இப்போ இந்த ஒரே ஒரு மீன் தாங்க கிடச்சிது, வேற எந்த மீனுமே கிடைக்கல.
இந்த மீனுக்கு எங்கள் ஊரில் பரலான்னு பேர். உங்கள் ஊரில் இந்த மீனுக்கு என்ன பேருன்னு கண்டிப்பாக கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இதுக்கப்புறம் வர வீடியோ இந்த மீனை வெட்டின வீடியோ தாங்க போட்டிருக்கேன். அதையும் பாருங்கள் எவ்வளோ சூப்பராக மீன் வெட்டுறாங்கன்றத. இந்த மீனோட தோலோடும் போடலாம், தோல் இல்லாமையும் போடலாம். அவங்க தோலை எடுத்துட்டு தான் வெட்டி தராங்க நம்மளுக்கு. அவங்க மீன் வெட்டி கொடுக்கறது பார்க்கவே ரொம்ப அழகாக இருந்தது. ரொம்ப க்ளீனாகவும் நீட்டாகவும் வெட்டி கொடுத்துருந்தாங்க. எவ்வளோ சூப்பராக மீன் வெட்டுறாங்கன்றத பாருங்க. இப்போ இந்த மீனை வெட்டும் போது மீனோட வயிற்று பகுதியில் மீன் முட்டை இருக்கிறது தெரியறது பாருங்க. இந்த மாதிரி வெட்டும் போது தாங்க அதிகபட்சமாக மீன் முட்டை உள்ளே இருக்கிறதே தெரியும். சும்மாலாம் தெரியாது, ஒரு சில மீன்களுக்கு மட்டும்தான் தெரியும். பாருங்க, இப்போ அழகாக அதை வெட்டிட்டு அதோட தோலை எவ்வளோ அழகாக பிரித்து எடுப்பாருன்னு பாருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்க. அடுத்து ஒரு சூப்பரான வீடியோல பார்க்கலாம்.